Hello friends, welcome back to Milan Media. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்னால் என்ன? நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்டில், டிவி ஆட்ஸ்லலாம் வந்து நம்ம பார்த்துருப்போம். இந்த க்ரீன் டீ குடிங்க, க்ரீன் டீயில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, இது வந்து நல்லது, இதை வந்து சாப்பிடுங்க, இதை வந்து குடிங்க அப்படின்னு சொல்லி நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்டில் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் பண்ணும், இது வந்து உங்களை டீடாக்ஸிஃபை பண்ணும், அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய ஆட்ஸ்லலாம் வந்து பார்த்துருப்போம். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்னா என்ன, இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டோடைய ரோல் என்ன, இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம உடம்பை வந்து எப்படி பாதுகாக்குது, இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எது எதெல்லாம் அதிகமாக இருக்குங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸை பற்றி நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரீ ரேடிக்கல்ஸுங்கிற ஒரு டேர்முக்கான அர்த்தம் என்னங்கிறது நமக்கு தெரியணும். இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்னால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல நார்மலாக வந்து மெட்டபாலிசம் நடந்துட்டு இருக்கும். நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டு வந்து பிரேக் டவுன் ஆகி குளுக்கோஸாக வந்து கன்வெர்ட் ஆகும். அந்த குளுக்கோஸ் வந்து பிரேக் டவுன் ஆகி ஃபர்தர் வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகும். இந்த மாதிரி பிரேக் டவுன் ப்ராசஸில் வந்து பார்த்தீங்கன்னா மாலிகூல்ஸ் பிரேக் டவுன் ஆகி ஆட்டம்ஸாக கிரியேட் ஆகும். இந்த ஆட்டம்ஸில், இந்த அணுக்களில் கடைசி ஷெல், கடைசி லேயரில் இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பேரா தான் வந்து இருக்கணும். பேரா இல்லாமல் ஒரே ஒரு எலக்ட்ரான் வந்து தனியாக இருந்துச்சு, அன்பேர்டு எலக்ட்ரான்ஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேபிளாக வந்து இருக்காது, அன்ஸ்டேபிளாக தான் இருக்கும். என்விரான்மெண்ட்லேருந்து கூட இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து நம்ம உடம்புக்குள்ளே என்டர் ஆகும். அல்ட்ரா வயலட் லைட், அதாவது புற ஊதா கதிர்கள், சூரியன்லேருந்து வரக்கூடிய இந்த யூவி ரேஸ் வந்து காற்றில் வரும்போது, நம்ம வளிமண்டலத்துக்குள்ளே வரும்போது நம்ம காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் வந்து இது கூட ரியாக்ட் ஆகி அது வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸாக வந்து ஃபார்ம் ஆகும். இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏர் பொல்யூஷன் பண்ணுறோம். இந்த ஏர் பொல்யூஷன்னாலையும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து கிரியேட் ஆகுது. அயனைசேஷன் ரேடியேஷன் காற்றில் இருக்கக்கூடிய ரேடியேஷன்னாலேயும் இந்த மாதிரி ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து கிரியேட் ஆகுது. அதிக அளவில் வந்து சிகரெட் ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கும் இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து அதிக அளவில் வந்து அவங்க உடம்புக்குள்ளே போகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த அன்ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து ஸ்டேபிள் ஆகிறதுக்கு வந்து முயற்சி செய்யும். இந்த நிலையற்ற தன்மையிலேருந்து நிலையான ஒரு தன்மைக்கு போகிறதுக்கு முயற்சி செய்யும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக செல்ஸில் வந்து நிறைய ஆட்டம்ஸ் வந்து இருக்கும். இந்த நார்மல் செல்லில் இருக்கக்கூடிய இந்த ஆட்டம்ஸ்லேருந்து ஒரு எலக்ட்ரானை வந்து இது எடுத்துட்டு இந்த ஆட்டம் வந்து ஸ்டேபிள் ஆகும். இப்படி வந்து நார்மல் செல்லில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்டமில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானை எடுத்துக்கும் போது அந்த செல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகும். இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து வேலையை காட்டும். அதாவது ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்ன பண்ணுன்னா, ஃப்ரீ ரேடிக்கல்ஸுக்கு தேவையான எலக்ட்ரானை கொடுத்து அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸை ஸ்டேபிள் ஆக்கும். அப்படி வந்து அந்த ஃப்ரீ ரேடிக்கல் ஸ்டேபிள் ஆனால் தான் நார்மல் செல்ஸை வந்து இது வந்து டேமேஜ் பண்ணாமல் இருக்கும். இந்த இடத்துல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸோடைய அளவு கம்மியாக இருந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸோடைய அளவு அதிகமாக இருந்துச்சுன்னா அது வந்து ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஏற்படுத்தும். அதனால அதிகப்படியான செல்ஸ் வந்து டேமேஜ் ஆகும். இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பயோமாலிகுல்ஸான அந்த லிப்பிட், ப்ரோட்டீன்ஸ் இதெல்லாம் வந்து டேமேஜ் பண்ணும். டிஎன்ஏவும் வந்து டேமேஜ் பண்ணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏஜிங் வந்து காஸ் பண்ணுது. நம்ம உணவில் இருக்கக்கூடிய vitamin C, flavonoids, beta carotenes, vitamin E இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸாக வந்து செயல்படும். இதை தவிர்த்து நம்ம உடம்புலேயே ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய சில காம்பவுண்ட்ஸ் இருக்குது. Uric acid, bilirubin, lipoic acid, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸாக வந்து செயல்படும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை எந்த அளவுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த க்ரீன் டீயில் எவ்வளோ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.5 millimolar per 100 gram. ஆனால் இந்த நெல்லிக்காயில் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் டீயை விட 250 மடங்கு அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து இருக்குது. நெல்லிக்காயில் எவ்வளோ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குன்னா 261.5 millimolar per 100 gram வந்து இருக்குது. க்ரீன் டீயில் 1.5 millimolar antioxidant இருக்குன்னா அதை விட அதிகமாக 2 மடங்கு அதிகமாக சாதாரண ஒரு ஃபில்டர் காஃபிலே வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. 3 மில்லி மோலார் இருக்குது. அதை விட அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா 10 மடங்கு அதிகமாக பிளாக் காஃபியில் வந்து இருக்குது. 15 மில்லி மோலார் வந்து இருக்குது. புதினா இலைகளில் வந்து எவ்வளோ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 116 மில்லி மோலாருங்கிற அளவில் இருக்குது. கிராம்பு க்ளவில் வந்து பார்த்தீங்கன்னா 277 மில்லி மோலாருங்கிற குவான்டிட்டியில் இருக்குது. இஞ்சியில் 20ங்கிற மில்லி மோலார் அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. சினமனில் 77 மில்லி மோலாருங்கிற அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. பிரியாணிக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த பே லீஃப், அந்த லீஃபில் வந்து பார்த்தீங்கன்னா 27 மில்லி மோலாருங்கிற அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. குங்குமப்பூவில் வந்து 44 மில்லி மோலாருங்கிற அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. க்ரீன் டீ குடித்தாதான் நமக்கு வந்து தேவையான அளவில் இருக்கக்கூடிய இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து கிடைக்கும். இல்லைன்னா வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய பழங்களை வந்து நம்ம சாப்பிட்றது மூலியமாக தான் அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கிடைக்கும், அந்த நியூட்ரிஷன் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து நம்ம தவறாக வந்து நம்ம புரிஞ்சிட்ருக்கோம். ஆனால் நம்ம ஊர்லேயே விளையக்கூடிய பொருட்கள், நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய பொருட்களை வந்து நம்ம எடுத்துக்கிறது மூலியமாகவே வந்து நமக்கு தேவையான அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், அந்த நியூட்ரியன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.